அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 12ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தையின் முதல் வரி. வறுமையுற்ற இறை மக்களோடு உங்களிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். வறுமையில் வாடுகிற மக்களோடு கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஆசிரை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். மாசிதோனியா திருச்சபையின் மக்கள் வறுமையில் மூழ்கி இருந்த போதும் தங்களிடம் உள்ளதை இறை மக்களோடு பகிர்ந்து வாழ்ந்ததாக புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வரை உள்ள இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தொடக்க கால திருச்சபையில் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்த இறை மக்கள் தங்களிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து வாழ்ந்ததாக திருத்தூதர் பணிகள் நூல் 2ஆம் அதிகாரம் 45ஆம் இறை வார்த்தையும் திருத்தூதர் பணிகள் நூல் 4ஆம் அதிகாரம் 34, 35வது இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நாம் ஏன் நம்மிடம் உள்ளதை வறுமையுற்ற இறை மக்களோடு பகிர்ந்து வாழ வேண்டும்? ஏனென்றால் நாம் நம்மிடம் உள்ளதை வறுமையில் வாடும் இறை மக்களோடு பகிர்ந்து வாழ்வது கடவுளுக்கு ஏற்புடையதாக இருப்பதாக புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 8ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இரண்டாவதாக, நம்மிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து வாழும் போது அது கடவுளுக்கு உகந்த உன்னதமான பலியாக இருப்பதாக புனித பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 13ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. வறுமையில் வாடுகிற இறை மக்களுக்கு நாம் நன்மை செய்து வாழ்கிற போது கடவுள் நமக்கு கைமாறு செய்வார் என்று சீராக்கின் ஞான நூல் 12ஆம் அதிகாரம் 2ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்மிடம் உள்ளதை நாம் பிறரோடு பகிர்ந்து வாழும் போது விண்ணக ராஜ்யத்தில் நாம் மிகுந்த செல்வந்தராக இருப்போம் என்று சொல்லி புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 19ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தையை நமக்கு சொல்லுகிறது. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணக ராஜ்யத்தில் நாம் மிகுந்த செல்வந்தராக இருக்க வேண்டும் என்றால், இந்த உலகிலும் நாம் கடவுளின் கைமாறை பெற்று வாழ வேண்டும் என்றால், நம்மிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து வாழும் போதுதான் அது சாத்தியமாகும் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்மிடம் உள்ளதை நாம் பிறரோடு பகிர்ந்து வாழும் போதுதான் அந்த நிலை வாழ்வை நாம் பரிசாக பெற்றுக்கொள்ள முடியும். தன்னிடம் உள்ள செல்வத்தை ஏழைகளோடு பகிர்ந்து வாழ்ந்த சக்கேயு நிலைவாழ்வை பெற்றுக் கொண்டதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. தன்னிடம் உள்ள செல்வத்தை பிறரோடு பகிர்ந்து வாழ விரும்பாமல் சுயநலத்தோடு வாழ்ந்த பணக்கார வாலிபர் விண்ணக ராஜ்யத்தை அடைவது மிகுந்த கடினம் என்று ஆண்டவர் இயேசுவே சொல்வதாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால், விண்ணக ராஜ்யத்தில் நாம் மிகுந்த செல்வந்தராக இருக்க வேண்டும் என்றால் நம்மிடம் உள்ளதை பிறரோடு பகிர்ந்து வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் நாம் மிகுந்த ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். விண்ணக ராஜ்யத்திலும் நாம் மிகுந்த செல்வந்தராக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் எது உமக்கு உகந்த பலி, எது உமக்கு ஏற்புடைய செயல், எது எங்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் ஆசீரை பெற்று தரும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, வரப்போகிற நாட்களில் எங்களிடம் உள்ளதை வறுமையுற்ற இறை மக்களோடு நாங்கள் பகிர்ந்து வாழும் போது இம்மையிலும் தேவரீர் எங்களை மிகுதியாக ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் விண்ணக ராஜ்யத்தில் நாங்கள் மிகுந்த செல்வந்தராக இருக்கும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த நாளிலே 10 ஆண்டுகளாக வேலையில்லாமல் மிகவும் கஷ்டப்படுகிற ஜிம்சன் என்கிற அந்த சகோதரருக்காக உம்முடைய பரிசுத்த பாதத்திற்கு அடிமைகள் வருகிறோம். அப்பா, உங்க இரக்கத்துக்கு முடிவே இல்லை, உங்க அன்புக்கு அளவே இல்லை என்று சொல்லி புலம்பலின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறது. அப்பா பிதாவே, உம்முடைய அளவற்ற இரக்கத்தின் நிமித்தம் அன்பு சகோதரர் ஜிம்சனுக்கு இந்த நாளில் தேவரீர் நல்ல ஒரு வேலையை கொடுத்து அவரை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் செபிக்க. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.